குரல் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்று வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் குரல் விளக்கம் பிறருக்கு அளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லை சொல்வதுதான் வாய்மை எனப்படும் குரல் இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு பொய்மையும் வாய்மையிடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குரல் விளக்கம் குற்றமற்ற நன்மையை விளைவிக்க கூடுமானால் பொய்யான சொல்லும்கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தை பெற்றுவிடும் குரல் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று தன்னின் சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் குரல் விளக்கம் மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது அப்படி சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும் குரல் இருநூற்றி தொன்னூற்றி நான்கு உள்ளத்தாற் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துகளெல்லாம் உளன் குரல் விளக்கம் மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள் குரல் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்சை வாரின் தலை குரல் விளக்கம் உதட்டளவில் இன்றி உளமாற வாய்மை பேசுகிறவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்களாவார்கள் குரல் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு பொய்யாமை அன்ன புகழில்லை இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் குரல் விளக்கம் பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அழிப்பது அந்த இருநூற்றி தொன்னூற்றி ஏழு பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று குரல் விளக்கம் செய்யக்கூடாததை செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய்கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைபிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும் குரல் இருநூற்றி தொன்னூற்றி எட்டு புரள் தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் குரல் விளக்கம் நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும் மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும் குரல் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு குறள் விளக்கம் புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் என காட்டும் ஒளிமிக்க விளக்காகும் குறள் முன்னூறு யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற குரல் விளக்கம் வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும்